ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் நாமினேஷனில் ஒரு பிரச்சனை ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil இன்னிலிருந்து கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா காலையிலேருந்தே பயங்கரமான பிரச்சனை. 24/7 லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ விக்ரம் வந்து காலையில் வச்சு செய்கிறான் பிரஜனையும் சாண்ட்ராவையும். ஸோ நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி விக்ரம் வந்து சாண்ட்ராவையும் பிரஜனையும் நீங்கள் செய்கிறத கேட்கவே இல்லை, பாட்டு பாடுறாரு, நீலாம் என்ன ஹீரோவா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு, அது அவங்களுக்கு ஹர்ட் ஆகும்ல, அதனால தானே செருப்பு கழுவான்றாங்க அப்படின்ட்டு. ஏங்க, இதுக்கு முன்னாடி பிரஜனும் சாண்ட்ராவும் விட்ட வார்த்தைகள் உங்கள் கண்ணுக்கு வரவே இல்லையா? ஆக்சுவலாக இப்போ இந்த கேம் பார்க்குறவங்க எப்படின்னா, பார்வதி பிடிச்சவங்க பார்க்குறீங்களா, அதனால விக்ரம் பண்ணுறது எதனாலும் தப்பாக தெரியுது. திவ்யா பிடிச்சவங்க பார்க்குறீங்க, அதனால விக்ரம் பண்ணுறது தப்பாக கிடையாது. நான் வந்து உங்களை மாதிரி பார்வதியுடைய சப்போர்ட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய ஹேட்டரோ இல்லை திவ்யாவுடைய சப்போர்ட்டோ இல்லை விக்ரம் சப்போர்ட்டோ இந்த மாதிரி எதுவும் கிடையாது. நான் வந்து ரிவ்யூ வந்து அனலைஸ் பண்ணணும். நீங்கள் அவனை போய் பாருங்கள், இவனை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்து எனக்கு வந்து வந்துச்சு. நான் என்ன கேட்குறேன்னா, அவன் சொம்படிச்சா அவனை போய் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுனாங்கன்னா. நான் ரிவ்யூவராக நான் பேலன்ஸை தான் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ விக்ரமுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த பயங்கரமான விஷயங்கள், அவங்க ஃபேமிலியை பற்றி பேசினாங்க சாண்ட்ரா, அவனை பற்றி எவ்வளோ தப்பாக பேசினாங்க, காட்டு பண்ணினாங்க, எவ்வளோ கேடுகட்ட வார்த்தைகள் விக்ரமுக்கு எதிராக யூஸ் பண்ணாங்க. அப்படிங்கிறப்ப நானாக இருந்தேன்னா நாக்கு புடிஞ்சு கேட்குற மாதிரி கேட்டிருப்பேன், புட்டிங்கி விட்டுருப்பேன் நாக்கை. விக்ரம் வந்து அதை டிக்னிஃபைடாக ஹேண்டில் பண்ணுறான் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் சந்தோஷப்படுங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பாக இருக்குது. ஒரே நிமிஷம் கைஸ், ஒரே நிமிஷம். ஏன்னா இப்படி பேசக்கூடாது. விக்ரம் என்ன தப்பு பண்ணா? ஓகே, ஒன்றும் இல்லை. அதாவது பிக் பாஸ் வந்து யாரெல்லாம் எப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக வந்து பேசிகிட்டு இருக்காரு, அதை பற்றி நான் பேசுகிறேன் லாஸ்ட்டில், நான் பேட்டினதை, ஓகேவா? ஸோ விக்ரம் வந்து பண்ணது அப்படிங்கிறது வந்து கரெக்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அவன் தப்பு பண்ணுறான் அப்படிங்கிறது வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவன் இவ்வளோ பண்ணுறதே வந்து உங்களுக்கு கரெக்டு தான், என்னை பொறுத்த வரைக்கும் கன்வின்ஸ்டு தான். அதுக்கு நீ திருப்பியும் செருப்பு எடுத்து கழுவுவ, செருப்பு கழுவிட்டு இருந்தேன் மண்டே ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி உன்னுடைய கேரக்டர் தான் திருப்பி வந்து கேவலமாக வருது. அவன் கொஞ்சம் வந்தால் கூட நீ பேசுனதுக்கு அவன் பேசுகிறான், நீ கம்முன்னு இருந்தா அவன் அடுத்து வந்து பார்த்து வேலையை பார்த்துட்டு போயிடுவான் விக்ரம் பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் இதுதான் நீங்கள் பண்ணணும். இன்னொன்று, பார்வதி கிட்ட விக்ரம் பேசும் பொழுது பார்வதி நல்லா காமிக்காக பேச வராங்க அப்படின்னு விக்ரம் வந்து வன்மம் பிடிச்ச மாதிரி அங்கே ஒரு தப்பு பண்ணுறான். நான் அதை தான் சொல்கிறேன், ஹைலைட் பண்ணுறேன். அங்கே வந்து உன்னை ஃப்ரீ பண்ணுறான் பார்வதி, அப்போ நீ அங்கே திருப்பி போய் அங்கே பண்ணக்கூடாது. உனக்கு எவ்வளோதான் பழசாக இருக்கலாம், பட் அவள் வந்து எஃபர்ட் போடுறான் ரைட் ஒரு பேசுறதுக்கு. அப்படிங்கிறப்ப விக்ரம் பண்ணுறது வந்து தப்பு அப்படிங்கிறத சொல்கிறோம். முதல் நடுநிலையாக பார்க்க பழகுங்க. ஒருத்தவங்களுடைய சொம்பா இருக்காதீங்க. திவ்யாவுடைய சொம்போ இல்லை வந்து பார்வதியுடைய ஒரு ரொம்ப பெரிய ஒரு பிடிச்ச ஒரு வாழை இருக்காதீங்க. தப்பு பண்ணால் தப்பு அப்படின்னு சொல்ல பழகுங்க முத. அதை விட்டு என்ன அட்வைஸ் பண்ணாதீங்க. எவன் சொம்படிக்கிறான் போய் பாரேன். என்னை பொறுத்தவரை ரிவ்யூவர் வந்து சொம்படிக்க மாட்டான். அப்படி அடித்தான் அப்படின்னா அவன் பார்வதி பிய சப்போர்ட்டாக இருப்பான், இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா சப்போர்ட்டாக இருப்பான். அந்த மாதிரி என்கிட்ட வந்து பேசாதீங்க தயவு செஞ்சு. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. அவன் போய் பார்க்கணும், சப்போர்ட் பண்ண அங்கே போய் சப்போர்ட் பண்ணுங்க. என்கிட்ட வந்து அவன் இப்படி பேசுகிறான், நீ இப்படி பேசணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. ஓகே, உங்களையும் நான் வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லவே மாட்டோம். உங்களுக்கு ரிவ்யூவாக அது கேளுங்க, அவ்வளோதான். நான் பர்சனல் வெஞ்சன்ஸ்லாம் கிடையவே கிடையாது. எல்லாரும் சமம் தான் நமக்கு அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நான் பேசணுங்கிறது ஏன் ரிவ்யூ ஒன் சைடுன்னு சொல்கிறதுக்கு உங்களை யாருக்குமே தகுதி கிடையாது. நானும் வந்து நீங்கள் எனக்கு வந்து இப்படியே பாராட்டணும், இப்படி தான் நீங்கள் என்ன சொல்லணும், நான் வந்து பெஸ்ட் ரிவ்யூவர் அப்படின்னு நானும் கேட்கல. என்னை பொறுத்தவரை ரிவ்யூ பண்ணுறேன், அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, உங்கள் கருத்தோட ஒத்து போனால் ஓகே. அதை விட்டு ஏன் இந்த கருத்து தான் கரெக்டு அப்படின்றத தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. அது வந்து அப்படிப்பட்ட நபர்கள் நம்ம Vijiith View சேனலுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். Okay, so people love for my review, for my fun review அப்படிங்கிறது தான். அதனால தான் நாங்கள் இங்கே இருக்கோம். சும்மா உட்காந்து கம்பேர் பண்ணுறது இந்த மாதிரிலாம் வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஓகே, அதை நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக அவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன். அடுத்து இப்போ விக்ரம் இப்படி பண்ணிட்டானா, அடுத்து பார்வதி பேசும் பொழுது பார்வதியும் வந்து கொஞ்சம் எஃபர்ட் போடுறா, அங்கேயும் வந்து அவன் வந்து அடைச்சி நிப்பாட்டுறான். சரிங்களா? ஸோ பார்வதி வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஆதரவை தேடி அலையிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ தான் கொஞ்சம் புரியுது கேமில் நிறைய வார்த்தைகள் நம்ம விட்டுட்டோம் அப்படின்றத வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. இனிமேல் எப்படி விளையாடணும் அப்படின்றதையும் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி திருந்தும் போது ஒருத்தவங்களை அப்செப்ட் பண்ணுவோம். சரி ஓகே வரட்டும், திருப்பி ஏதாவது பேசணும்னா திருப்பி நம்ம போட்டு அடிப்போம் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட். ஓகேவா? இது வந்து இந்த காலைல நடந்த விஷயங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வியானாவுக்கும் திவ்யாவுக்கும் நடந்த காலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த ப்ரெஷ் எடுத்துட்டு, அதாவது சாண்ட்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷ்ஷை காணும், பேஸ்ட்டை காணும், இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் அந்த தேவை வந்து எங்கேயோ வச்சிரும் போல தெரியுது. வந்து எவனாவது ஒருத்தன் வந்து கேட்குது, வியானா எடுத்தியா, நான் இப்போ யூஸ் பண்ணுறது, நான் தான் புருஷன்ட்ட கொடுத்தேன், என்னோட இதை காணும் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து சுகர் நீ போட்டதுக்கு வியானாவை ட்ரிகர் பண்ணலாம்னு சொல்லி சொன்னாங்கல்ல திவ்யா, அதுக்கேற்ற மாதிரி வியானா ட்ரிகர் பண்ணுறாங்க. வியானா திருப்பி கொடுத்துச்சு, நல்லா தான் திருப்பி கொடுத்துச்சு. ஆனால் என்ன, கேமரா பார்த்து அது ஒரு ஃபேக்காக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பேசுங்க பண்ணுங்க, கேமரா உங்களை தான் பார்த்துட்டு இருக்காங்க. திருப்பி போய் கேமரா முன்னாடி நின்றுட்டு என்ன எப்படி பண்ணுறாங்க, நான் வந்து கேஸ் செய்வேன், என்ன செஞ்சேன் உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி பேசுறது தான் கேவலமாக இருந்தது. அது ஒரு பக்கம் சரியா. திவ்யா வந்து அங்கே போய் குக்கிங் வியானா போடு, வியானா போடு, வியானா போடு, வியானா போடுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. வியானா வந்து நீங்கள் போட்டிங்கன்னா நான் செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போ என்னதான் செய்வீங்க நீங்கள் இந்த பிக் பாஸ்க்கு வந்து அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து எல்லாத்துக்குமே வந்துருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்குங்க. இதில் வந்து திவ்யா வாண்டடா அன்வான்டா நான் ட்ரிகர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, வியானா போட்டு அடிக்கிறாங்க. ஆனால் வியானா அரோரா வந்து சூப்பரான பாயிண்ட்டை போட்டு அடிச்சாங்க. இப்படி சொல்கிறீங்களே, எனக்கு 3 தோசை தான் நீ கொடுத்தீங்க, என்ன கொடுத்தீங்க, எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்களான்னு கேட்குறாங்க. அது நீங்கள் கேட்கவே இல்லை அப்படின்னு மாட்டிக்கிச்சு. அது வியானா வந்து பொழந்துட்டா. அந்த பாத்திரம் 2 நாளாக வந்து அப்படியே கிடந்துச்சு, கழுவவே இல்லை, நான் தான் வந்து கழுவுனேன் அப்படின்ற மாதிரி. ஸோ குக்கிங் டீமில் அவ்வளோ ஃப்ளாஸ் இருக்குது, நிறைய ரேஷனிங் வந்து பண்ண மாட்டாங்க. அதான் வியானா வந்து சொல்லிட்டா, நீங்கள் இந்த மாதிரி இப்படி பண்ணீங்கன்னா நம்ம பெட்டரான ஒரு குக்கிங்கை வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி கனி, ஐயோ அவங்க கிட்ட போய் சாப்பாடே வாங்க முடியல, மூஞ்சி உருன்னு வச்சுட்டு போடுறாங்க அப்படின்னு. அது என்னமோ உண்மைதாங்க. ஏன்னா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பேசிக்காக அவங்க மேலே இருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா பேசுறதே கேட்க மாட்டேங்குது. பார்வதியே பரவாயில்ல, ஒரு சில நேரம் உட்காந்து பேச வைக்கலாம். பட் இது வந்து ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுது அப்படிங்கிறது தான். மூஞ்சி இப்படியே வச்சுட்டு இந்தா இந்தா சாப்பாடு வச்சா எவன் பார்ப்பான் சொல்லுங்க, அந்த மாதிரி ஆட்டிடியூட்ல எவன் காட்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா பிரஜன்லாம் திருந்தவே இல்லைங்க. இன்னமும் வந்து பேசிட்டு அடிச்சு விட்டுலாம், இது பண்ணலாம், நாமினேஷன் போய் போட்டு விட்டுலாம் அப்படின்ற மாதிரி கேடு கட்டத்தனமாக இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்க திருந்தவே மாட்டுறாங்க அப்படிங்கிறது தான். விக்ரம் பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த மாக்கிங்லாம் இன்னும் கம்மி பண்ணிட்டு இந்த வாரம் புதுசாக ஒரு கோடை போட்டு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அட்வைஸ் விக்ரமுக்கு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ நாமினேஷனில் முடிஞ்ச பிறகு வந்து சரியான சண்டை வந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான் பார்வதி, திவ்யா, சாண்ட்ரா அப்படிங்கிறது. ஸோ அது எப்படி ஆரம்பிச்சது என்னெல்லாம் தெரியாது. இதுதான் பிக் பாஸ் கொடுத்த துருப்பு சீட் சொன்னார் தெரியுமா, கோட்வேர்டு, அது இதுதான் வேற லெவலில் வச்சு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். இன்னொரு சைடில் வியானாவுக்கும் திவ்யாவுக்கும் வந்து பிரச்சனை பயங்கரமாக வந்து போயிட்டு இருக்கு. இப்போ கமருதீன் பார்த்தீங்கன்னா பாரதி பக்கத்தில் உட்காந்து அரோரா அவாய்ட் பண்ணிட்டான். இவன் கேம் என்ன அப்படிங்கிறது தெரியல. இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டட் மாதிரியும் வந்து நமக்கு தோணுது. திவ்யா வந்து இப்படி பேசுறது, இங்கிட்ட வந்து ஒரு சில கேங் மாதிரி வச்சுட்டு அவங்க வந்து ரொட்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில பேர் கேம் சொல்லிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா பிரஜன்லாம் வெளியே கூப்பிட்டு வச்சுட்டு அவன்கிட்ட அட்வைஸ் பண்ணதுலேருந்து பிரஜன் இன்னைக்கு பேசவே இல்லை, கவனிச்சிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், கொஞ்சம் அனலைஸ் பண்ணுறேன். பட் இது மேக்ஸிமம் இதை வந்து ஸ்கிரிப்டட் ஷோ மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. இப்போ பிக் பாஸ் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு ஒரு வார்த்தையாக வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காரு. நல்லா இருந்தது. கானா வினோத் டைமிங் செமையாக இருக்குது. பார்வதி வார்த்தை விடுறதுல கவனம். கமருதீன் இன்னும் காமெடி நிறையா பண்ணுங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அரோரா நல்லா விளாட்றீங்க, விளாடுங்க. வியானா சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் போய் சண்டை போடாமல் கமான், கேசரி விஷயம்லாம் வந்து வேண்டாம், நீங்கள் நல்லா பண்ணுங்க அப்படின்றாங்க. விக்ரம் நீங்கள் இன்னும் ஓவர் திங்க்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் நல்லா கேம் விளாடுங்க சாஃப்டாக. சாண்ட்ராவும் அப்படிதான். பிரஜன் நீங்கள் வந்து மண்டையை பிடிச்சி போட்டு சூப்பராக விளாடுங்க. சும்மா வந்து ஏன் உட்காந்துட்டு இருக்கீங்க, கமான் சாண்ட்ரா, போராட்டத்தான் வாழ்க்கை, டவுன் ஆகாதீங்க அப்படின்றாரு. அப்புறம் வந்து நம்ம பேர் என்ன, விக்கல்ஸ் விக்ரம் நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, கானா வினோத் சொல்லியாச்சு. மற்ற வேறு யாருங்க இருக்கா? என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்த பற்றியும் அவர் வந்து மேக்ஸிமம் என்ன சொல்லணுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வேல்யூ வந்து ஆட் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகேவா? ஸோ திவ்யாவுக்கும் வந்து நீங்கள் இன்னும் போல்ட் எனஃபாக வந்து நீங்கள் பேசணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள், அப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுக்கு தேவையான கருத்துக்களை வந்து முன் வச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எல்லாரோடைய அமித்லாம் இன்னும் நீங்கள் விளையாடுங்க, வாங்க, ஓப்பன் அப் ஆகுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.